ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த புளி நல்லா ஊறினதுக்கு அப்புறம் கரைச்சி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இது மூணுத்தையும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, பார்த்து கவனமாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாக உரிச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 3 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் லைட்டாக வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தேங்காவையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வதங்கினதுக்கு அப்புறமா மசாலாத்தூள் வந்து ஒரு 4 டீஸ்பூன் போல் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து காரமும் புளிப்பும் அதிகமாக இருக்கணும். ஸோ இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இந்த மசாலாத்தூளை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் போல் கடுகும் சீரகமும் 1/2 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் கம்மியாக இருக்கணும், வெந்தயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். மூணுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் ஒரு 250 கிராம் வந்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சரிப்பா. மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 4 பீஸ் மாங்காவும் 1/2 kg மீன் வந்து கட்லா மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன்.
மீன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இதை கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிஞ்சு மீன்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு நல்லா வாசனையோட நம்மளோட கட்லா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்புலாம் மாங்காய் போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சு நீங்கள் மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா.